எத்தனையோ பேர் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் 10 வருஷம் 5 வருஷம் இப்படி மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான்மா இது வந்து குழந்தை பெண்களுக்கு தான் சொல்கிறேன் நான். இது வந்து பெண்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாம்மா நான் சொல்ல போகிறேன். இது வந்து நான் சொல்கிறத செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மயில செல்வம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மரம் தான் வந்து இலந்த பழ மரம். இந்த மரத்தோட மகிமை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேம்மா. நான் சொல்கிற வைத்தியத்தையும் கடைப்பிடிங்கம்மா. இந்த 3 மாதம் வர சஷ்டிலேயும் வந்து விரதம் இருங்க முருகனுக்கு. கடவுளோட ஆசீர்வாதத்தாலையும் இந்த வைத்தியத்தாலையும் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வம் இருக்கும்மா.
இப்போ வந்து வீடியோவில் பார்த்துருக்கிறது தான் வந்து இலந்த பழ மரம். அந்த மரத்தோட இலையை தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு அலசி அதை சுத்தம் பண்ணிவிட்டு 4 பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்துக்கணும். 6 மிளகு அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு அம்மியில் வச்சு சுத்தமாக அம்மி கழுவிட்டு ஒட்ட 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 மழை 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 மழைன்னு அரைச்சிக்கணும். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்தப்போ 3 நாளுக்கு தொடர்ந்து 3 நாளைக்கு எடுத்துக்கணும். அதை அரைச்சி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படி சாப்பிடணும்னா சாதம் வடித்து தண்ணி சோறு வடிக்கிற பாரு, அந்த தண்ணியை எடுத்துக்கணும். காலையில் வெடிகாலமாக எழுந்து தலைக்கு ஊற்றிக்கிற 3 நாள் தலைக்கு ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிறன்னிலேருந்து 3 நாளைக்கு சாப்பிடணும். வெடிகாலமாக காலையில் எழுந்து தான் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதை வந்து சாதம் வச்ச தண்ணியில் கரைச்சி அதை குடிச்சிடணும் வெறும் வயிற்றுல. 3 நாளைக்கு அதை மாதிரி சாப்பிடுங்க. இது சாப்பிடும்போது முக்கியமானது கவுச்சியே எடுத்துக்கூடாது, காரம் எடுத்துக்கூடாது, புளி எடுத்துக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு என்ன தயிரோ மோரோ எது இல்லை வெறும் தண்ணி ஊற்றி கூட உப்பு போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் காரமும் புளிப்பும் சேர்க்கவே கூடாது அந்த 3 நாளைக்கும். இது எவ்வளோ நாள் கழிச்சு கவுச்சி சாப்பிடணும்னு கேட்பீங்கம்மா சிலர். அது வந்து ஒரு வாரம் மட்டும்தான், ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிட தேவையில்ல, அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். சிலருக்கு வந்து இது சாப்பிடும்போது சிலருக்கு பேதி ஆகும், சிலருக்கு பேதி ஆகாது. அதை பற்றி பயப்பட தேவையில்ல, அது வந்து சரியாக ஆகிடும். முதல் மாதம் எடுத்துக்கோங்கம்மா. பாருங்க, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஒத்து இருந்துச்சுன்னா கலவோட வசத்தை விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டாவது மாதம் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது மாதத்துலேயும் பாருங்க. அப்படி இல்லைன்னா மூணாவது மாதம் கண்டிப்பாக நின்று போயிடுமா. கவலையே பட தேவையில்ல. அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அதிகபட்சம் 3 மாதம் சாப்பிட்ணுமா. கடவுள் புண்ணியத்தில் ஆசீர்வாதத்தில் கண்டிப்பாக ரெண்டாவது மாதத்துல கூட நின்றுடும் சிலருக்கு. சிலருக்கு மூணாவது மாதத்துலேயும் நிற்கும். அதோட 3 மாதத்துக்கு தவிர வேறு தேவையே இல்லைம்மா. 3 நாளைக்கு கண்டிப்பாக சாப்பிட்ணும். மறக்காமல் கவுச்சி எடுத்துக்கூடாது, காரம் சேர்த்துக்கூடாது, புளி சேர்த்துக்கூடாது. முக்கியமானது இந்த இலந்த பழம் மரம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சிக்குங்க. கண்டுபிடிச்சின்னு இந்த 3 மாதத்துக்கு கண்டிப்பாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் மயில செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும்.